ரோட்டு கரையில நிக்க சீமுடைய முள்ளெல்லாம் வெட்டி இதுல கொண்டு வந்து சாத்திர வேண்டியதுதான், வேற வழி இல்ல. வேலி எல்லாம் நாசமாயி போச்சு. எப்படியும் இந்த பக்கம் முள்ளு வேலி சாத்தலைன்னா வேலைக்கு ஆகாது.
குப்புசாமி என்ன?
யாரதே?
நான் தானே.
ஆ வாப்பா வாப்பா. என்னப்பா இவ்வளவு தூரம் என்னைய தேடி வந்திருக்கா தோட்டத்துக்கு? நான் இங்க நிக்க நீ எப்படி கண்டுபிடிச்சா?
உங்க வீட்டம்மா அங்கே ஓலை பறக்கிட்டு நின்னாவ, கேட்டேன். இந்த பக்கம் தான் போனாரு பாருங்க, சத்தம் கொடுத்துக்கிட்டே போங்கன்னு சொன்னாவ. அப்பதான் இப்படியே வியாழிகரவால வந்தேன். உங்களை பார்த்ததும் தெரிஞ்சிச்சு, அந்த ஆள் இப்படி வந்தேன்.
அப்படியா, சரி சரி, என்ன விஷயம்?
என்னத்தை சொல்ல போங்க, என்ன என்ன வந்து சாப்பிட்டுட்டு போகுது, செடியெல்லாம் கிள்ளி போட்டுட்டு போகுதுன்னு தெரிலன்னே. நான் கடலை போட்டிருந்தேன் பத்தியில, கடலை எல்லாம் தின்னுட்டு செடியெல்லாம் பிடுங்கி போட்டிருக்கு பார்த்துக்கிடுங்க, நாசம் பண்ணி போட்டிருக்கு பாதி.
ஐயோ உனக்குமா?
ஆமண்ணே, இப்போதான் சின்னத்துறை சொன்னான். நான் அப்படியே வியாழிகரவாலத்தில் தடத்தை பார்த்துக்கிட்டே போனேன். எந்த மிருகம்தான் வந்து அப்படி பண்ணி போட்டு வச்சிருக்கு பார்ப்போம், மனசை பயில்வ பண்ண வேலையா இல்லை வேற யாருமா என்ன ஏதுன்னு அப்படியே தடம் பார்த்துக்கிட்டு அலைஞ்சேன். அப்போ தான் சின்னத்துறை சொன்னான், நீங்களும் சொன்னீங்களாமே பன்னி கடலையெல்லாம் இதாக்கி போட்டு போயிட்டுன்னு.
ஆமா ஆமா, எனக்கும் இதே பிரச்சனை தான் பத்துக்க. நானும் ராத்திரி இருந்தது யார் பக்கம் வேலைன்னு பார்க்கும்போது தான் பண்ணின்னு தெரிஞ்சுது. காட்டு பண்ணி கொஞ்சம் சுத்துது பத்துக்க.
நான் இங்கே தங்கி கிடக்கும்போது நான் ஒரு நாளும் அதை பார்க்கல பார்த்துக்கிடுங்க. மர நாயெல்லாம் சுத்தம், வேட்டைக்கு வருவானு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு டப்பானுவேன், இளநியெல்லாம் வெட்டி குடிச்சு வச்சுட்டு போவானுவேன், அதெல்லாம் தெரியும். அதான் ஒருவேளை அவங்க பார்த்த வேலை தானோன்னு நான் தடம் பார்த்துக்கிட்டு திரிஞ்ச எந்த ஒரு காரியம் சரி பார்க்கலான்னு. கடைசியில் பார்த்தேன்னா சின்னத்துறை தான் சொன்னால் நீங்களும் சொன்னீங்கன்னு. அதான் உங்ககிட்ட ஏதாவது என்ன சொல்யூஷன் எதுவும் கண்டுபிடிச்சியெல்லாம் என்ன பண்ணலான்னு உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. கடலெல்லாம் எனக்கு நல்லா விளைஞ்சிட்டு, அதனால் பிடுங்குற ஸ்டேஜ் தான் இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக ஏதாவது பண்ணணும்ல, அதுக்கு தான் சரி உங்கள்கிட்ட கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன்.
அப்படியா? யான் செடி பிஞ்சு தான் வச்சிருந்துச்சு. அப்பவுமே அது மோப்பம் முடிச்சு அவ்வளத்தையும் நாசம் பண்ணி போட்டு பயங்கரமா வயித்தெரிச்சல் ஆகி போச்சு எனக்கு. இப்ப நான் சுத்தி வியாழி போட்டு ஒரு ரேடியோவில் நாய் குலைக்க மாதிரி சவுண்டு, மனுஷ சவுண்டு எல்லாம் ரெக்கார்டு பண்ணி வச்சு வச்சிருக்கேன். ராத்திரி அதை வச்சு விட்டுறியது.
அட இது நல்ல ஐடியாவா இருக்கண்ணே.
ஆமா, வேற நம்ம பொழுதனைக்கு கிடந்து காவல் கத்துட்டு நடக்க முடியாதுல்ல. ரொம்ப பனியா வேற இருக்கு, உடம்பும் நமக்கு தாங்காது. அதனால எங்க வீட்டம்மா நீங்க போய் ராத்திரி கிடந்து பார்க்காண்டாம் அப்படின்னுட்டு இருந்தா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் விசாரிக்கும் போதுதான் இதை தோணிச்சு பத்துக்க. உடங்குடியில ஒருத்தன் தெரிஞ்சவன் இருக்கான், அவன்கிட்ட கேட்டேன். அவன் வெடி போடு, தீபாவளிக்கு பட்டாசு வாங்கினது மீதி கீதி கிடந்தா அதை ஒரு நாலு நாள் போடு, கொஞ்சம் அந்த சத்தத்துக்கு வராது பத்துக்கான்னா. நம்ம தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி வைக்க ஆளா, நமக்கு அதுக்கெல்லாம் எங்க நேரம், அதனால நமக்கு அதெல்லாம் செலவு பண்றதுக்கு முடியாது. தீபாவளி பட்டாசு வாங்கிய அளவுக்குலாம் நமக்கு ஆகாது, வேண்டாம், வேற ஏதாவது சொல்லுன்னேன்.
ஏதாவது புகை போடலாம்லாண்ணே.
போடலாம் தான், அதையும் போட்டுக்கிட்டு ஒரு ஆளுங்க இருக்கணும்ல, யாருக்குன்னு பனிக்குள்ள கிடக்குது. அதுக்குதான் எனக்கு தோணிச்சு மைக்கில் இப்படி ரெக்கார்டு பண்ணி இந்த இதுல போட்டு விட்டுலாம்ல, ரேடியோலாம் பாட்டு கேட்க வச்சிருப்போம்ல, அதை ஒண்ணு போட்டு விட்டுட்டேன்னா அது பாட்டுக்கு சவுண்டு அந்த சவுண்டுக்கு ஓடும்ல ஆள் இருக்குன்னு. அதுக்காண்டி நான் பார்த்து வச்சிருக்கேன் பத்துக்க, ஒன்று ரெடி பண்ணி. நீ அந்த மாதிரி ஒண்ணு பார்த்து ரெடி பண்ணி வைக்கிறதா இருந்தா வைக்கி உன் தோட்டத்துக்கும். இது கொஞ்சம் பரவாயில்ல தான் எனக்கு தோணுது. ஆள் நடமாட்டம் இருக்குன்னு கொஞ்சம் காட்டு பன்னிவெல்லாம் வராதுன்னு தோணுது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்லியது நல்ல ஐடியா தான். எனக்கு கூட இது தோணல பாருங்களா. நான் புகை தான் போடணும் போல இருக்கு, அது வாடகைக்கு வராமல் இருக்கும் அப்படிதான் நான் நினச்சிக்கிட்டே வந்தேன். சரி எதுக்கு உங்கள்கிட்ட பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு.
நீ கிடப்ப தோட்டத்துல நமக்கு கிடக்க முடியாது. ஏன் பொண்டாட்டி பயப்படியா, முன்னாடி மாதிரி இல்லை உங்களுக்கு உடம்பு, நீங்க வேண்டாம் தோட்டத்துல கிடக்காதீங்க நீரியா. அதனால இப்ப நான் தோட்டத்துல கிடக்கிறது இல்லை பத்துக்க. ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிடுறது தான்.
சரி சரி சரி. நான் சரி கடலை வளைஞ்சேன்னு நாலு நாள் கிடக்கட்டும், பிள்ளைகள் பள்ளிக்கூடம் லீவில் பண்ணிக்கிட்டலான்னு பார்த்தேன். பார்த்தா அப்படி ஆகிப்போச்சு. அதான் இப்போ வீட்டம்மாலாம் வர சொல்லியிருக்கேன், போய் கடலையே பிடுங்கணும். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நானும் அப்போ ஒரு ரேடியோ பட்டி தான் வாங்கி வைக்கணுமோ?
வச்சு பாரு, நாலஞ்சு சவுண்டு ஆய் ஊயின்னு கத்தி வை, அப்புறம் நாய் சத்தம் வை, மனுஷங்க துரத்துற மாதிரி ஆள் நடமாட்டம் இருக்க மாதிரி சவுண்டுல வை, அது நல்லது. ஒரு வியாழியும் போட்டு விட்டுரு கொஞ்சம்.
ஆ சரிண்ணே. அப்போ சரி, இப்போ இங்கே கடைசியில் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? தோட்டத்து கடைசியில் புளியங்காய் எதுவும் கிடக்கான்னு பார்க்க வந்தியலா என்ன?
இல்ல இல்லைன்னா அதுக்கு வரல, வியாழி எல்லாம் மோசமாகி போய் கிடக்கு. நம்ம மாடம் அடுத்த தோட்டத்துல போய் தின்ட்டு கிடக்குன்னு அவ்வளவு நமக்கு சண்டைக்கு வராவோ. அதான் வெளியே ரோட்டு பக்கத்துல நிற்கண்டா வியாழி, நாங்க சீமட முள்ளு அந்த இதை தான் எடுத்து வெட்டி வியாழியை அங்க சாச்சி விட்டுறலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எதா இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. நீங்கள் ரொம்ப எல்லாம் தடா புடான்னு செய்றீங்க. வயசான காலத்தில் கண்ணில் கண்ணில் முள் பற்றப்படாது. கொஞ்சம் பார்த்து கவனமாக பொறுமையாக செய்யுங்க. இல்லைன்னா நாளை ஆளை போட்டு செய்ய வேண்டியது தானே. உட வெட்டி ஒன்றுட்ட சொன்னால் அது பாட்டுக்கு வந்து வெட்டி சாச்சி வச்சுட்டு போயிட்டே இருப்பானுவேன். உங்களுக்கு எதுக்கு போட்டு சிரமம்?
பார்க்கணும். என் பொண்டாட்டி அதான் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஒரு ரெண்டு ஆளுகளை போடுங்க, அவங்க பாட்டுக்கு வியாழியை சாத்தி வைப்போம், நீங்க போட்டு எதுவும் செஞ்சுட்டு கிடக்காங்கன்னு. அதான் ஒரு வாட்டி பார்த்துட்டு போவோன்ட்டு வந்தேன்.
சரிண்ணே சரி, அப்போ பாருங்க நான் வாரேன்.
ஆ சரிப்பா, சரி பாரு. தீபாவளி பட்டாசுலாம் வாங்கணும்னு நினைக்காத. அந்த பட்டாசு வாங்கி நம்ம போட்டுக்கிட்டு அது கடலை விற்கிறதுக்கு கட்டுப்படி ஆகுமா நினைச்சு பாரு.
ஆமண்ணே ஆமண்ணே, நீங்கள் சொல்கிறது சரிதான், நமக்கு அது கட்டுப்படி ஆகாது.
ஆமா அதான் நான் வாங்கல பத்துக்க. சரி நீ ஒரு ரேடியோ வாங்கி போட பாரு.
ஆ சரிண்ணே சரி வாரேன். ஆ.
இங்க ஒரு சாட்டு கட்டு இருந்திருக்க, இது தெரியாம போச்சு எனக்கு இவ்வளோ நாள். நீங்க இப்பெல்லாம் இப்படிதான் வருவீங்களக்கா? ஆமா சரசு, நம்ம தோட்டத்துக்கு வரணும்னா அந்த ஆளை சுத்தி வரணும் பத்தியா? இது கொஞ்சம் இந்த தோட்டத்து வழியா இப்ப கொஞ்சம் பாதை போட்டு வச்சிருக்காவ பத்துக்க. சரி அப்ப நம்மளும் வந்துக்கிடலாம் போலன்னு சொல்லி நான் இப்ப கேட்டு இந்த வழியா தான் வாரது. கொஞ்சம் பூட்டி சாவிலாம் வந்து கீழங்க மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சிருப்பாவ. அதை பார்த்து எடுத்து பூட்டிட்டு திறந்துட்டு அதுக்கப்புறமா அதே மாதிரி பூட்டிட்டு மண்ணுக்குள்ள அந்த சாவியை புதைச்சி வச்சிருந்தோம் பத்துக்க. அப்புறம் அவைய பார்த்து எடுத்துக்கிடுவாவ. பயங்கரமான ஆளா இருக்கு வேறு லட்சு. தோட்டம் தோட்டமா வருது. இந்த தோட்டத்துலயும் நிறைய மாங்காலாம் கிடக்கு பெரிய பொண்ணு. அப்புறம் வந்து ஆட்டையை போட்டுருவோன்னே.
எதுக்கு வேற மரத்தில் கட்டி வச்சு தோட்டக்காரன் தோலை உரிக்கிறதுக்கா?
சே அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பாரு லட்சுமி அக்காலாம் எவ்வளோ அசால்ட்டா வரவ பயப்படாம. இந்த கூடக்குள்ள ரெண்டு மாங்காயே பிச்சு போட்டுட்டு வந்தா யாருக்கு தெரிய போகுது? அது பாட்டுக்கு தலையில வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்ல படலையை பூட்டிட்டு வாங்களா, வேற அடுத்த முறை வர முடியாது பாத்துக்கிடுங்க. ஆமா லட்சுமி அக்கா அந்த வழியா சுத்தி வர வேண்டி இருக்குன்னு இந்த பக்கம் ஷார்ட்கட்ல கேட்டு வச்சிருக்காவாளாம் தோட்டத்து வழியா வாரதுக்கு. அதனால படலையை பூட்டிட்டு சாவியை மண்ணுக்குள்ள புதைச்சி வைக்கணுமா.
ஆமா புதைச்சி வைங்க, இல்லைன்னா அதுல கொளிக்கு பக்கத்துல எங்கனாவது ஒரு படலையில கொளிக்கு போட்டுட்டுனாலும் வாங்க. ஆனா வேற பூட்டாப்பு போட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த வழியா உடமுண்டா பாத்துக்கிடுங்க.
ஆ சரி லட்சுமி, இந்தா பூட்டிட்டு வரோம்.
சரி சீக்கிரம் வாங்க, தேடு வர அந்த மனசு. தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆகி வச்சு சரசு. ஆமாக்கா நானும் ஒழுங்கா வாரதே இல்லை பார்த்துக்கிடுங்க. எங்க வீட்டுக்காரர் தான் ஃபுல்லா எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடக்காரு தோட்டத்துல. பெரிய பொண்ணு கொஞ்சம் குனியா, கொஞ்சம் குனிலா சொல்றேன்.
என்னலா? சரி என்ன சொல்லு.
இப்போ அந்த தோட்டத்துல ரெண்டு மாங்காய் பறிச்சுட்டு வந்துடட்டுமா? போய் நம்ம அங்கே உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடலாம். எப்படி லட்சுமி அக்கா தோட்டத்தில் உப்பு வச்சிருப்பாவ, மிளகாத்தூள் எல்லாமே வச்சிருப்பாவன்னு நினைக்கேன். அடிக்கடி இங்கே சமைப்பாவல்ல, எல்லாம் இருக்கும்.
உன்னை கல்லால் அடிக்கிறதுக்குள்ளே ஓடி வந்துரு, இல்லைன்னா நானே இந்த மரத்தில் பிடிச்சி கட்டி வச்சுட்டு வந்துடுவேன்.
சரியான கூறு கட்டவளோட இருப்பாளுவ போல இருக்கு. ஒரு நல்லது சொன்னாலும் ஏற்றுக்கிட மாட்டேங்க அழுவ. அங்கே வேறு அந்த மரத்தில் என்ன அழகா கொத்து கொத்தா மாங்காய் காய்ச்சி கிடக்கு. இதை பார்த்துட்டு எவனுக்காவது கையை பறிக்காம இருக்க தோணுமா? நாக்கு வேற ஊறுது. உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டா என்ன டேஸ்டாக இருக்கும். இதோட அருமெல்லாம் இதுகளுக்கு எங்கே புரிய போகுது? சரி ம் என்னைக்குன்னா ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும், அன்னைக்கு பறிப்போம். இப்போ போய் கடலையை போய் பிடுங்குவோம். எப்படி அன்னைக்கு கடலை தரோம் லட்சுமி. என்னக்கா கூட இங்கனே இறக்கி வச்சுட்டியே, இன்னும் தூரம் போகணும்ல கடலை பிடுங்கிய இடத்துக்கு? அங்கனே கொண்டு போய் வச்சிட வேண்டியதானே கூடைய. இல்ல சரசு, எங்க வீட்டுக்காரர் எங்கே நிற்காருன்னு தெரியல பத்தியா? அதான் ஒரு போன் அடிச்சு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா போகுமேன்னு பார்த்தேன். அவிய எங்க எங்கன எங்கனே தானே தண்ணி வச்சுக்கிட்டு நிற்பாவ. அதான் ஒரு போன் அடிச்சு கேட்டு பார்க்க இரு. பிள்ளைகளுக்கு இன்னைக்கு லீவ் இருந்திருந்தா அதுவும் கூட நம்ம கூட வந்திருக்கோம். அழகா கடலை பிடிங்கிட்டு இருந்திருக்கோம்.
ஆமாம், இனிமேல் அந்த பிள்ளைகள் லீவ் போட முடியாது, பரிச்சை நேரம் வருது பற்றியில.
ஆமா ஆமா லீவு போட சொல்லல, இல்ல சொல்றேன். ஆ எங்க எங்க இருக்கியே? நான் தோட்டத்துக்கு வந்துட்டேன் பத்துக்கிடுங்க, அதான் உங்களுக்கு போன் அடிச்சேன். நான் சரசு, பெரிய பொண்ணு, அப்புறம் உமா, நாலு பேரும் தான் வந்தோம் பத்துக்கிடுங்க.
ஆ ஆ வா லட்சுமி, நாங்கள் கடலை போட்டுருக்க இடத்துல தான் நிற்கேன். நேரம் இங்கே வந்துரு. நிறைய செடி நாசமாகி கிடக்கா, அதான் பாதி முக்கி விட்டுக்கிட்டு நின்னேன். அதுக்கப்புறம் என்னத்துக்கு இனிமேல் போட்டு முக்கி விட்டுக்கிட்டு அவ்வளோத்தையும் பிடுங்க வேண்டியதானே வேற பிடுங்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் சரி நீ வரட்டுமேனு இருந்தேன்.
ஆ நாங்க தோட்டத்துக்குள்ள வந்துட்டோம்னா இந்த இப்போ வந்துருவோம். நீங்க பிடுங்கிட்டு இருங்க, நான் வாரேன்.
ஆ சரி லட்சுமி.
ஏலா அவரு அங்க கடலை போட்டிருக்க இடத்துல தான் நிக்காராம். சரி வாங்க நம்ம அங்கேயே போயிருவோம். எங்க லட்சி கடலை போட்டிருக்கியா? வடக்கையா தெற்கையா எந்த பக்கம் போனோம்? சீக்கிரம் சொல்லுங்க, எந்த பக்கம் கடலை போட்டிருக்கேன்னு பார்த்தே ஆகணும். ஏன் கடலை பிடுங்கிறதுல அவ்வளோ ஆர்வமா இருக்கியோ? இல்ல லட்சு, உங்க தோட்டத்தை பார்த்த அப்புறம் தான் தென்னை போடலாமா முருங்கை போடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இனிமே கடலை போட்டிருக்கதை பார்த்தேன்னா நானும் கடலை போடலாமான்னு யோசிப்பேன்ல. அப்படியே தென்னை மரத்து மூட்டுக்குள்ள கடலையை போட்டு விட்டேன்னா அதுவும் எத்தனை மூடை உங்களுக்கு தருதுன்னு பார்த்து நானும் மூட முடியா இறக்குவேன்ல. அதுக்குதான்.
ஏ அம்மா, இவ ஒரு அரை ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு என்னான்னு மினுக்கியா, தென்னையை போட்டுறியேன் பண்ணையை போட்டுறியேன்னு மினுக்கியத்தான் செய்யா.
சும்மா இருளா பெரிய பொண்ணு, நானும் உன்னை மாதிரி பெரிய மாடி வீட ஒன்று போடாண்டாமா? பாரு நீங்களெல்லாம் நல்லா மாடி வீட்டில் இருக்கிய, நான் தான் இன்னும் ஓட்டு வீட்டிலே இருக்கேன். இல்லை நானும் என்ன மாடி வீடா கட்டிட்டேன், நானும் ஓட்டு வீட்டில் தான் இருக்கேன். ம் உங்க வீடெல்லாம் பார்க்க வெளியே தான் ஓட்டு வீடு மாதிரி இருக்கு, உள்ளெல்லாம் நல்லா மாளிகை மாதிரி தான் பண்ணி வச்சிருக்கிய எல்லா இன்டீரியர் ஒர்க்கும். இல்லை எல்லாம் அதெல்லாம் பேட்ச் ஒர்க்கில் ஒரு டைல்ஸ் கில்ஸ் போட ஆசைப்பட்டு போடியது தான். ஓட்டு வீடாக இருந்தால் வீட்டுக்குள்ளே டைல்ஸ் போடக்கூடாதுன்னு இருக்க என்ன? என்னதான் இருந்தாலும் உங்க வீடு சூப்பராக தான் இருக்கு. அதனால சீக்கிரம் நானும் வீடு கட்டி பால் காய்ப்பு வைக்கணும் பெரிய பொண்ணு மாதிரி. இங்க பாரு, அவ என்னென்ன கடைலாம் போட்டா அவனுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படி கடையை போட்டுதான் அவளும் கொஞ்சம் சம்பாதிச்சா. நீ சும்மாயே இருந்துகிட்டு என்ன நீ வீடு போட இருங்க. அதான் நான் சொல்லியும்ல, நானும் பெரிய பொண்ணு மாதிரி கடை போட்டு இனிமே நானும் சம்பாதிச்சு ஒரு மாடி வீடு மச்சு வீடு கட்டுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. கட்டுமா கட்டுமா, நீ மாடி வீடு மச்சு வீடு கட்டுனா எங்களுக்கு சந்தோஷம்தான். சரி சரி, வெட்டி கதை பேசி நேரத்தை வீணாக்காதீங்க, நிறைய வேலை கிடக்கு வாங்க. என்னமோ இவ தோட்டத்துக்கு நம்மளாம் வேலைக்கு வந்த மாதிரி கூப்பிட்டுட்டு ஓடியா? அதானே, இருங்களா நானும் கஞ்சோலி இதுக்கிட்டு வாரேன் போவோம்.
கடலெல்லாம் நல்லா வளைஞ்சிட்டு, ஒரு பிஞ்சு கடலை பொக்கு கடலை கூட இல்லை, எல்லாம் நல்ல கடலை. சரி, இனிமே ஆனது ஆகிப்போச்சு, இனிமே அதை பற்றி நினச்சி ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நம்ம வேலையை பார்ப்போம்.
எக்கோ தண்டபாணி என்ன என்ன அந்த பக்கம் கடலை பிடிங்கிக்கிட்டு நிற்கவே?
ஆ ஆமா பெரிய பொண்ணு, பார்த்தேன் பார்த்தேன். எங்க எங்க நான் கூப்பிடியது கேக்குதா இல்லையா? எப்ப தண்டை பண்ணி என்ன சின்சியரா வேலை பார்க்காவே, கூப்பிட கூப்பிட காது கூட கேட்க மாட்டேங்க, அந்த அளவுக்குலாம் வேலை பார்க்காரு. வேலைன்னு வந்துட்டா என் புருஷன் வெள்ளைக்காரன், அப்படிதான் வேலை செய்வாரு. அடேயப்பா, எங்க நான் கூப்பிடியது கேக்குதா இல்லையா?
ஆ ஆ வா லட்சுமி, வந்து வேலையை பாருங்க சட்டுப்புட்டுன்னு. என்ன யாராவதுல்ல?
ஆ கஞ்சி குடிச்சீங்களா இல்லையா?
ஆ அதெல்லாம் குடிக்கலாம். முத வந்து கொஞ்சம் வேலையாவது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கஞ்சி ஆகாரம் குடிக்கலாம். வெயில் இப்போதானே சூட்டை கலப்புது. நடு உச்சி வெயில் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் வேலையை முடிச்சிட்டோன்னு வை, அதுக்கப்புறமா தாகத்துக்கு போய் கஞ்சி குடிச்சோன்னா நல்லா நீர் தண்ணியும் குடிச்சோன்னா நல்லா இருக்கும் முத்துக்க. இப்பயே குடிச்சிட்டு வேலை பார்க்கணுன்னு வை, வேலை ஓடாது.
இப்படி சொல்லி சொல்லி இவரு கஞ்சி குடிக்க பன்னெண்டு மணி ஆக்கிடுவாரு. அப்புறம் மதிய சாப்பாடை நாலு மணிக்கு சாப்பிடுவாரு.
சரி வாங்க லட்சு, நம்மளும் வேலையை பார்ப்போம்.
ஆமாடா, ஆளுக்கு ஒரு பக்கத்துல இருந்து பிடிங்கிட்டு வருவோம், அப்பதான் சீக்கிரம் வேலை முடியும். வேற ஒரே இடத்துல நின்றுகிட்டு பிடிங்கிட்டு இருந்தோம்னு வையி, கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் தான் அவ்வளோ நேரம் நிற்கணும். ஆமா லட்சு, நான் எப்படி பிடுங்குறேன் இன்னைக்கு எப்படி வேலை செய்யணும் மட்டும் நீங்க பாருங்க. ஆமா நானும் பார்க்க தானே போறேன், போ போய் செய் செய். நல்லா கடலை பிடுங்கினாதான் போகும்போது ஒரு பலாப்படி கடலை தருவேன். ஆமா ஞாபகம் வச்சுக்க. லட்சு, நான் ஒரு வைராக்கியத்துக்கு மாறிட்டேன். நானும் பெரிய பொண்ணு மாதிரி வீடு போடணும்னு. அதனால நான் எப்படி தீயா வேலை செய்யணும்னு பாருங்க. உங்க தோட்டத்துல இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கன்னா நாளைக்கே ஒரு பிஸ்னஸ் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் ஆகணும்.
ஆமாம் உமா நாளைக்கே போய் ஒரு இட்லி கடை போட்டுருவா. அப்புறம் பெரிய ஹோட்டல் அதிபராக மாறிடுவா.
இங்க பாரு பெரிய பொண்ணு, நீ ஒரு பெரிய வீடு போட்டுட்டேன்னு ரொம்ப ஆடாத அகங்காரத்துல. நானும் நீயும் ஒரு காலத்துல இட்லி கடை போட்டவ தான். நான் இட்லி கடையும் போடுவேன், பணியார கடையும் போடுவேன். ஏதாவது ஒன்று போட்டு நானும் வாழ்க்கையில எப்படி முன்னேறியன்னு மட்டும் பாரு.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு.
என எழுது ஒரு வரலாறு.
என்ன திடீர்னு உமாளுக்கு இப்படி ஒரு ஞானோதயம் பிறந்திருக்கு? சரி, அவ என்னமோ பண்ணிட்டு போறா, நம்மளும் வேலையை பார்ப்போம் வாங்க. ஆமாக்கா, நானும் நான் அந்த பக்கம் போய் பிடுங்கி. ஆ சரி சரசு, அந்த எங்க வீட்டுக்காரர் வச்சிருக்காருல்ல, அந்த மாதிரி பிடிங்கி பிடிங்கி அப்படியே முட்டோட அங்கே வச்சிருங்க என்ன. அதுக்கப்புறம் நம்ம கடலையை பிரிச்சு எடுக்கணும் பத்தியா, அப்பதான் அது கரெக்டா இருக்கும். ஆ சரிக்கு.
நானும் நான் அந்த பக்கம் போகிறேன்.
லட்சு, நீங்க எப்படி செய்யணும்னு மட்டும் சொல்லிதாங்க, நான் அதே மாதிரி செய்ய. என்ன
ஆ
அது ஒண்ணும் இல்ல உமா, இந்த கடலை மூட்டை பிடிச்சுக்கிட்டு அப்படி நல்லா ஒரு முறுக்கு முறுக்கி முறுக்கி போட்டேன்னு வையேன், அவ்வளோ கடலையும் உதிர்ந்து உதிர்ந்து இந்த கடாப்பட்டியில விழுந்துரும். அவ்வளவுதான். இப்படி எடுத்து இதை முறுக்கணுமோ? ஆமா அப்படிதான். ஐ ஆமாலச்சு, இங்க பாருங்க, இந்த வந்துருச்சு. ஆ அவ்வளவுதான். ஓ அப்ப இப்படிதான் அவ்வளவு கடலையும் பிரிச்சு எடுக்கணுமோ? நான் ஒண்ணு ஒண்ணா பறிக்கணுமா இருக்கும்னு நினைச்சேன். நமக்கு இப்ப கொஞ்சம் கடலை தானே, அதனால இப்படி கையில முறுக்கி முறுக்கியே நம்ம பறிச்சிடலாம் பத்துக்க. இப்ப நம்ம ஏக்கர் கணக்குக்கு நிறைய கடலை போட்டிருந்தோம்னு வையி, ஒரு குழிய கிள்ளி அதுல நடுவுல ஒரு கம்பை காலுக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த கம்புல அடிச்சேன்னா கடலை எல்லாம் நேரம் அந்த குழிக்குள்ள விழுந்துரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுமோ கடைசியில அள்ளி காய போட்டு மூட்டையில போட்டு என்ன பண்ணணுமோ பண்ணி வித்துக்கிடலாம். அந்த மாதிரி பண்ணுவாவ. இப்போ இது நமக்கு கொஞ்சம் கடலை தான் பத்துக்க, அதனால நம்ம கையில போட்டு முறுக்கியே எடுத்துடலாம். லட்சு, உங்களுக்கு எப்படி எல்லா வேலையும் தெரியுது? நாங்கள் சின்ன பிள்ளையில எங்க அம்மா அப்பாலாம் இருக்கும்போது இப்படி தோட்டத்துல வேலையை போட்டு எல்லாம் செய்வோம் பத்துக்க. இப்போ அப்படியே விட்டாச்சு. இப்போ இவர் வந்ததுல இருந்து இதெல்லாம் போட்டுட்டு அடக்காரு. நல்லா இருக்கு லட்சு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வளோ நாள் இதெல்லாம் எப்படி பறிக்காவ எப்படி எடுக்காவன்னு கூட நான் பார்த்ததே கிடையாது. கடலையை நல்லா வறுத்து திங்க, அதை உடச்சி திங்க, இந்த மாதிரி தான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. இப்போ எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் அப்போ நான் தோட்டம் போட்டேன்னா இதுவும் போடுவேன். இது போடியது முக்கியம் இல்லை, இதில் போட்டால் எப்படி இதை பராமரிக்கணும்னு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் இதை போட்டு செஞ்சுட்டு நடந்தேன்னா இதில் ஒன்றும் எடுக்க முடியாது. ஐயோ லட்சு, என்ன சொல்றியே? நம்ம விதைய போட்டு விட்டு அது பாட்டுக்கு முளைச்சி இது மாதிரி வந்துரும்ல, அப்புறம் என்ன? ஒரு கடலை போட்டால் என்ன இவ்வளோ கடலை வருது, நல்ல லாபம் தானே இருக்கும். நீ சொல்லியது சரிதான். இதுக்கு இடையில பராமரிப்பு வேலை நிறைய இருக்கு, அதெல்லாம் பண்ணணும், அதுக்கெல்லாம் செலவு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இதுல வர மகசூலை வச்சு அதை விற்று லாபம் எடுக்க முடியும். ஓ அப்படி வேற இருக்கா?
என்ன உமா, அடுத்து என்ன கடலை வியாபாரமா?
ஆமா, ஆசையா இருக்குல்ல பார்க்கும்போது. எவ்வளவு கடலை வேறு. நீ நல்லா மல்லாக்க படுத்துக்கிட்டு நல்லா கடலையை தின்னு தின்னு, ஒரு வேலை செஞ்சிடாத.
ஏலா இவ்வளோ நேரம் வந்து கடலை பிடுங்கிட்டு இப்போ தான் வந்து படுத்திருக்கேன். கை காலெல்லாம் உழையுது.
லட்சுமன் தான் இவ்வளோ நேரம் நம்ம கூட தான் கடலை பிடுங்கிச்சு. பிடுங்கினதும் பாரு, கொஞ்சம் அவ்வளோத்தையும் அள்ளிங்கனை கொண்டு போட்டுக்கிட்டு கடலையெல்லாம் பிரிச்சு பிரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு செடியில இருந்து. நீ வந்து எப்படி செய்யணும் என்னன்னு கேட்டு செய்யலாம்ல. நல்லா மல்லாக்க படுத்துக்கிட்டு கடலையை தின்னுகிட்டு இருக்கா.
யாருது இதெல்லாம் நீயா பேசுறது? இப்படி ஒரேடியா நல்லவளா திருந்திட்டா எப்படில? ஏழைகளி நம்ம எதுக்கு வேலை செய்யணும், நம்ம எதுக்கு அயலுக்கு செய்யணும்னு சொல்லி என் பாட்டுக்கு வந்து உட்கார்ந்துக்கிடுவா. இன்னைக்கு என்னன்னா மாங்கு மாங்குன்னு செய்ய எனக்கே ஒன்றும் புரியல. என்ன லாவுமா, உனக்கு எதுவும் அடிக்கடி பட்டுருச்சா மண்டையில?
நான் அப்பதே சொன்னேன்ல, நானும் வாழ்க்கையில ஏதாவது ஒன்று பண்ணணும்னு. அதனால லட்சிக்கிட்ட வேலையை கற்றுக்கிட்டு நானும் என் தோட்டத்தில் போய் நான் இதெல்லாம் போடலான்னு இருக்கேன். அதான்.
அப்படி போட அருவால.
சும்மா இல்ல பெரிய பொண்ணு, அவளே இப்பதான் பொறுப்பு வந்து பேசிக்கிட்டு இருக்கா. அவளை நீ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க பேரு. நீ
இப்படி ஒரே நாள்ல திருந்திட்டா நான் எங்க போறது? பாருங்க, துணைக்கு ஆள் இல்லாமல் இருக்கேன். இழிச்ச வச்சியாவது கூட இருப்பா எப்பயும். இப்போ அவளும் கன்சீவாக இருக்குன்னு வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேங்க. வந்தாலும் நீங்களாம் துரத்தி விட்டுறிய, வீட்டுக்கு போ, வீட்டில் போய் ரெஸ்ட் எடு, இப்படிலாம் வெளியே வரக்கூடாது, காற்று கிருப்பெலாம் அண்டிரும், அது இதுன்னு சொல்லிட்டு வெளியே வர விட மாட்டேங்கிய, பயந்து வரையே மாட்டேங்கா. இப்போ இந்த உமாலும் திருந்திட்டானா அப்போ நான் என்ன பண்ணுறது?
நீ இனிமே பொறுப்பா வீட்டுல இருக்க பாரு. வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு பிள்ளை குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டு புருஷனுக்கு அடங்கி இருக்க பாரு.
அடப்பு வாங்கலச்சு, வீட்டுக்குள்ளேயே இருந்தால் போர் அடிக்கும்.
இந்த சரசக்கா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஒரே வேலை செஞ்சுட்டே அடக்காவ பாவம். ஐயா ஆமா, உமா கொஞ்சம் சரச கூப்பிடு, அவளை கொஞ்சம் உட்கார சொல்லு, அப்புறமா மீதி வேலையை பார்த்துக்கிடலான்னு சொல்லு. ஆ இந்தா சொல்லியே. ஓய் சரசக்கா, இங்க வருவியெல்லாம், லட்சுமி அக்கா கூப்பிடியாவ, அப்புறம் பார்த்துக்கிடலாமா எந்த வேலையா இருந்தாலும். நானும் அவளை மறந்தே போயிட்டேன். ஆ இந்த வாரேன் வாரேன்.
எம்மா நீ போ, கொஞ்ச நேரம் போய் உட்காருமா சரசு. வேலை வேலைன்னு செஞ்சுட்டு கிடந்தாலும் வேற குறுக்கு ரொம்ப வலிக்கும்.
ஆ சரி, நான் இந்த போறேன்.
கடலை என்ன கடலை, இது கரிச காட்டு கடலை, இந்த வெடலை எதையும் விடலை, என்னை யாரு இன்னும் தொடலை.
ஏ எத்தனை புள்ள பெத்த அடி யாரு உனக்கு அத்தை, தேஞ்சு போன பத்த நீ ஓஞ்சி போன மெத்த.
அடி போடியம்மா ஓட்ட காலனா, அட உங்கிட்ட நான் மாட்டிக்கு வேணா.
அட அம்மாவாச அழகு மன்மதா, இந்த சுண்டலி தான் கிண்டல் பண்ணுதா. கடலை இன்னா கடலை, இது கரிச காட்டு கடலை, இந்த வடலை எதையும் விடல, என்ன யாரு இன்னும் தொடல. கொஞ்சம் வந்த பஞ்சு முட்டாயி, ஊரு கொம்ப கூணம் பேரு குப்பாயி.
ஆமா சிங்காரண்ண மாமன் பட்டாவி, ரொம்ப சிலுத்துக்குறான் பழைய சிப்பாயி.
என்னடே ஒரே பாட்டு கச்சேரியா இருக்கு.
வாங்க வாங்க, நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கிடுங்க.
ஐயே நான் என்னத்த பாடியது, லட்சுமி அக்கா பாடினது தான் எனக்கு சிரிப்பா வந்துச்சு. இல்லடா, இவ்வளோ பாடினது நமக்கும் பாட்டு வருது தானா, வேற என்னத்த சொல்ல. வேற சிரிப்பு வரணும்ல, வேற வேலை வேலைன்னு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா எப்பதான் நம்ம அசதியை போக்கிறதுக்கு பாடி ஆடி சந்தோஷப்படியது.
ஆமா அதானே.
அது சரிதான். உமா இன்னைக்கு இவ்வளோ வேலை செய்வான்னு நானே எதிர்பார்க்கல. திடீர்னு உமாளுக்கு இவ்வளவு பொறுப்பு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியலையே.
அப்படி கேளுங்க சரசக்கோ, நானும் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரமா.
இதுவே பழைய உமாலா இருந்தால் இவ்வளோ நேரத்துக்கு ஒரு கிலோ கடலையே தின்னே தீர்த்திருப்பா. இன்னைக்கு இன்னும் அவள் ஒரு கடலை இன்னும் வாயில எடுத்து போடலை. அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. லட்சு ஒரு பிளாப்பட்டி கடலை தாரேன்னு சொன்னால் ரெண்டு பிளாப்பட்டி கடலையே அப்பயே முழுங்கிட்டு போயிடுவா வீட்டுக்கு. அப்படிப்பட்ட ஆள் இந்த உமா. இன்னைக்கு என்ன ஆச்சு இவளுக்கு? எதுவும் பியாகா பிடிச்சிக்கிட்டா?
எல்லாம் பெரிய பொண்ணு ரொம்ப பண்ணாத என்ன. இன்னைக்கு எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருந்து அதனால இதுலயே மூழ்கிட்டேன். அதனால எனக்கு திங்கணும்னே தோணலை, வேற ஒன்றும் கிடையாது. அதான் லட்சு போகும்போது ஒரு பிளாப்பட்டி கடலை தாரேன்னு இருக்கலாம், அப்புறம் என்ன. உமாளுக்கு பொறுப்பு வந்துட்டு என்னமோ அதான் இவ்வளோ பொறுப்பா நடந்துக்கிட்டியான்னு நினைக்கேன். அட போங்க லட்சு, பொறுப்பும் இல்லை ஒரு பருப்பும் இல்லை. பெரிய பொண்ணு பெரிய பங்களாவா கட்டிட்டா, நான் ஒரு மாடி வீடாவது மச்சு விடாது கட்டணும். அதுக்கு உங்ககிட்ட தொழில் கற்றுக்கிட்டு போய் நானும் போய் தொழில் போட்டிக்கா போட்டு நானும் மாடி வீடு கட்டுவேன் பாருங்க, அதுக்கு தான்.
அதானே பார்த்தேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு, அது கூட நல்ல விஷயம்தான். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் முன்னேறணும்னு நினைக்கிறது ஆரோக்கியமான முறையில போட்டி போட்டா ஒன்றும் தப்பு இல்லை. ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவியில கெடுத்து மேலே வரணும்னு நினைக்காம உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கால அது ஒன்றும் தப்பு இல்லை.
லட்சுமி,
ஆ சொல்லுங்கங்க.
நான் கடலை குழி போடியே, அதில் போட்டு கடலையை பிரிச்சுக்கிடலாம் என்ன?
ஆ சரிங்க. தண்டபாணி என்ன கொஞ்சம் நில்லுங்களா.
என்னம்மா?
என்ன எனக்கு இந்த கடலை எப்படி பொடியது, அதை எப்படி வளர்க்குறதுன்னு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்களா. நானும் என் தோட்டத்தில் போடலான்னு இருக்கேன்.
ஆமண்ணே, அவளுக்கு சொல்லுங்க. அவள் நாளைக்கே அறுவடை போட்டு நாளான்னைக்கே செடியெல்லாம் பிடுங்கி அறுவடை பண்ணிடுவா.
பெரிய பொண்ணு சும்மா இருல, அவ சீரியஸா கேட்டுட்டு இருக்கா போல இருக்கு. என்ன நீங்க சொல்லுங்கண்ணே, அவ அப்படிதான் சொல்லிட்டாடாப்பா.
நீ எத்தனை ஏக்கர் போல நிலம் வச்சிருக்கா?
ஐயா அதெல்லாம் தெரியாதுண்ணே, நீங்க எப்படி செய்யணும் எப்படி செய்முறை மட்டும் சொல்லுங்கண்ணே, நான் செய்யேன்.
இல்லை அது என்ன சமையலா செய்முறை சொல்லி அதை செய்யறதுக்கு விவசாயம்லா?
சும்மா இரு பெரிய பொண்ணு, அவ சீரியஸா கேட்டுக்கிட்டு இருக்காங்கம்ல.
சரி தண்டபணினே சொல்லிருங்க, அவள் என்னமோ செய்யட்டும்.
இங்கே பாருமா, நீ எவ்வளோ செண்டு நிலம் வச்சிருக்கா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. முத நல்ல நிலத்தை நல்லா உழுது ஒரு ஏழு நாள் அப்படியே காய விட்டுறணும். ஒரு தோராயமாக ஒரு நீ ஐம்பது செண்டு நிலம் வச்சிருக்கேன்னு வை, ஒரு டிராக்டர் நிறைய ஒரு சாணம் எல்லாம் போட்டு நல்லா உரத்தை போட்டு உழுது விட்டுறணும். ஒரு பத்தடி நிலத்துல எட்டு அடி அகலம் பாத்திக்கு எடுத்து நல்லா ரெண்டு அடி அகலம் விட்டு ஐம்பது செண்டு நிலத்துல நூற்றி முப்பத்து பாத்தி வரைக்கும் எடுக்கலாம். அந்த பாத்தியில் முக்காடி இடைவெளியில் விதைக்கடலை எல்லாம் போடணும். ஒரு ஐம்பது சென்ட் நிலத்துக்கு ஒரு இருபது கிலோ நிலக்கடலை போல் தேவைப்படும் விதைக்கடலை. அதை எடுத்து வச்சு நல்லா நடவு பண்ணணும். அப்புறம் தண்ணி பாய்ச்சணும் தொடர்ந்து. அப்புறம் மூணு நாளுக்கு ஒரு முறை மட்டும் தண்ணி பாய்ச்சா கூட போதும். அது அந்த ஈரப்பதம் இருக்கும்ல, அதிலே விதை வந்து முளை விட ஆரம்பிச்சிடும். நடவு செஞ்ச மூணு நாள்லேயே முளைப்பு லேசாக வெளியே வந்துடும். அப்புறம் விதைச்சி ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சி நாளில் களை எடுக்கணும். கொஞ்சம் களை எடுக்கலைன்னா களை செடி எல்லாம் சேர்ந்து அதுக்கு தண்ணி சத்தெல்லாம் அது உறிஞ்சிவிடும். அதனால் நிலக்கடலைக்கு ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சி நாளில் களை வந்துடும், அதை எடுக்கணும். செடி தூறு பக்கத்தில் கொஞ்சம் கிளறி விடணும். மண் எல்லாமே வந்து செடி அந்த வே வேருக்கு தண்ணி போகணும்ல, அந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் பத்து நாளுக்கு ஒரு முறை வந்து ஏதாவது பூச்சி மருந்து அடிக்கணும். பத்து நாள் கழித்து பத்து லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் ஜீவாமிர்தன்ற இதில் கலந்து இருபது நாளுக்கு பத்து லிட்டர் தண்ணி, அப்போ நூற்றம்பது மில்லி அப்புறம் மீன் கமிலம் சேர்ந்து கலந்து அதை பத்து நாளுக்கு ஒரு முறை மாற்றி மாற்றி தெளிக்கணும். அதை தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளில் பூ பூக்க ஆரம்பிச்சிரும். அந்த நேரத்தில் லேசாக அந்த கம்புளி பூச்சி இருக்கும்ல, கம் அந்த புழுலாம் தாக்க ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா வேப்பங்கொட்டை கரைசல், அப்புறம் இஞ்சி பூண்டு, அப்புறம் ஒரு இது எல்லாத்தையும் தான் சேர்ந்து கலந்து அதை மாற்றி மாற்றி தெளிக்கணும். அந்த இதெல்லாம் தெளிச்சாதான் அந்த வேப்பங்கொட்டை கரைசல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா, எங்க வீட்டுக்காரர் அப்பப்ப வேப்ப கொட்டையை வாங்கி அரைச்சி தெளிச்சுட்டு அடப்பாரு.
அதான் அதான் நாலு கிலோ வேப்பங்கொட்டையை உரல்ல இடித்து நல்லா பத்து லிட்டர் பசுமாட்டு மூத்திரம் இருக்குல்ல, அந்த முளையை எடுத்து ரெண்டு நாள் ஊற வச்சு வேப்பங்கொட்டையை ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் அதை பத்து லிட்டர் தண்ணிக்கு மூணு மில்லின்ற அளவுக்கு முந்நூறு மில்லின்ற அளவுக்கு கலந்து அதுக்கப்புறம் அதை தெளிக்கணும். அதே மாதிரி தான் இஞ்சி அரை கிலோ, பூண்டு அரை கிலோ, பச்சை மிளகா கால் கிலோ எல்லாத்தையும் போட்டு உரல்ல இடித்து அஞ்சு லிட்டர் தண்ணியில் கரைஞ்சி அதையும் இஞ்சி பூண்டு கரைசல் ரெடி பண்ணி அதையும் வடிகட்டி பத்து லிட்டர் தண்ணியில் முந்நூறு மில்லின அளவுக்கு கலந்து தெளிக்கணும். செடியில் இருந்த இலைலாம் மஞ்சள் பிடிக்கும் பேர், வெ வெம்பி வெயிலில் வெந்த மாதிரி ஆகும்ல, அப்படி வாடாமல் இருக்கணும்னா கால் கிலோ பூண்டு இது இருக்குல்ல அது, கால் கிலோ வே வேல் பருத்தி இலை, கால் கிலோ வேப்பலை, இந்த மாதிரி உரல்ல இடித்து அதையும் ஏழு லிட்டர் மோ தண்ணியில் மோரில் கலந்து ரெண்டு நாள் ஊற வச்சு வடிகட்டி அதையும் தெளிக்கணும். அந்த மாதிரி தெளித்து எடுத்து நூற்றி பத்து நாள் கழிச்சதுக்கு அப்புறம் நூற்றி இருபதாவது நாளில் நம்ம அதை அறுவடை பண்ணலாம். ஆக மொத்தம் மூணு நாலு மாதம் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் தான் கடலையை எடுக்க முடியும்.
ஏ அப்பா, அந்த கடலையே விளைய போட்டு எடுக்க இவ்வளவு வேலை பண்ணணுமா? நான் கடலையே விளைய போடலப்பா, வேண்டாம் எனக்கு இந்த வேலை. என்னடா உமா, பொசுக்குன்னு ஒன்றும் வேண்டான்னு சொல்லி உட்கார்ந்துட்டா? இப்பதான் விவசாயம் பண்ணி மாடி வீடு மச்சி வீடு கட்ட போறேன்னா. அட போங்க நாலு முடி, நான் இப்படியே இருந்துட்டு போறேன் காலம் புள்ளா. நான் கூட விதைய போட்டதான் அது பாட்டுக்கு மண்ணுக்குள்ள முக்கி போட்டு தண்ணியை பாய்ச்சதும் அது பாட்டுக்கு வளர்ந்து நிற்கும்னு நினச்சேன். அதுக்கு அந்த அண்ணன் சொல்லியதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு நாக்கு தள்ளுது. ஒரு கடலை பருப்பு போட்டால் எத்தனை கடலை வருது, நல்ல லாபம் கிடைக்கும்னு நினச்சேன்.
லாபம்லாம் கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்காதுன்னு இல்லை, கிடைக்கும், அதெல்லாம் எடுக்கலாம் லாபம். நான் ஏற்கனவே எனக்கு நான் கிடைச்சதை வச்சு சொல்கிறேன் பாரு. ஒரு அரை ஏக்கர் குறைஞ்ச பட்சத்தில் ஒரு பதினேழு மூட்டை போல் எடுக்கலாம். அதாவது ஒரு நாற்பது கிலோ இந்த தோலோட சேர்ந்துருக்கும்ல, அதை வச்சு சொல்கிறேன். நாற்பது கிலோ தோலோட மகசூல் பண்ணோன்னு வைக்கி, மூட்டையை காய வச்சு தோலை நீக்கும் போது ஒரு இருபத்தெட்டு கிலோ பருப்பு போல் கிடைக்கும். அதை வந்து ரோட்டரியில் எடுத்து ஆட்டுனேன்னா ஒரு பதிமூணு பதிமூணு லிட்டர் எண்ணெய் போல் கிடைக்கும். அதை இயற்கை முறையில் வந்து செஞ்சால் வந்து கடலை எண்ணெய் வந்து ஒரு லிட்டருக்கு இரநூத்தம்பது ரூபா வீதம் பதிமூணு லிட்டரு, அப்போ மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா விலை கிடைக்கும். அப்போ பதினஞ்சு கிலோ கடலை புண்ணா புண்ணாக்கோட விலை மதிப்பு அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஆக மொத்தம் ஒரு மூட்டை கடலையில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா வருமானம் கிடைக்கும். அரை ஏக்கர் சில நிலக்கடலையில வந்து இதில் எவ்வளோ மகசூல் எடுத்தோமோ அந்த ரூபாயிலிருந்து என்ன ஆட்டின செலவுக்கு கூலி கொடுக்கணும்ல, அதை கொடுத்து போக ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் போல் கையில் நிற்கும். இது வந்து நான் சொல்லியது ஒரு அரை ஏக்கர் நிலத்துக்கு.
ஏ அப்பா, தண்டை பண்ணி என்ன என்னானே புட்டு புட்டு வைக்காத அவ்வளோத்தையும். அப்படா மூணு மாசம் பாடுபட்டு நாற்பத்தஞ்சாயிரம் தான் கையில நிற்குமா?
நம்ம எத்தனை ஏக்கருக்கு கடலை போட்டாலும் அதில் லாபம் எடுக்கணும்னா பூச்சி மருந்தெல்லாம் தெளித்து அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணி தான் நம்ம லாபத்தை கையில் எடுக்க முடியும்.
என்ன வேண்டாண்ணே, நான் தெரியாம ஆசைப்பட்டுட்டே மித்துக்கிடுங்க. நான் கடையிலே வாங்கி சாப்பிட்டுக்கிடுங்க கடலையே, நான் விலையெல்லாம் போடலை.
என்னம்மா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா? தைரியமாக விவசாயம் பண்ணுமா, நல்லா எடுக்கலாம் லாபம். மனசுல தைரியம் தான் வேணும்.
ஐயோ வேண்டானே, நீங்க சொன்ன வரைக்கும் எனக்கு போதும். எனக்கு இதுலயே நிறைஞ்சு போச்சு என் மனசு. சரி நீங்க போயிட்டாங்க, போய் என்னமோ கடலைக்கு குழிய தோன்றீங்க இல்ல, அந்த குழிய தோண்டி அவ்வளோத்தையும் முக்குங்க போங்க.
என்ன உமா கேட்டுக்கிட்டியா? நாளைக்கே கடலையே விலையை போட்டுடலாமா?
எல்லாம் சும்மா இருல பெரிய பொண்ணு, என்னைய வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன் அம்மா. நான் வந்து சும்மா சொன்னேன் விளாட்டுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. என்னடா உமா கேட்டதும் தலை சுத்திருச்சோ? ஆமா லட்சு, எப்படி லட்சு எப்படி இப்படி தண்டை பண்ணி என்ன இப்படி வேலை செய்யாவ? எனக்கெல்லாம் இதை கேட்டதுக்கே முடியல. அப்பப்ப அவர் சந்தைக்கு போவார் வருவார், வர லேட்டாகும் பத்தியா? இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அடப்பாரு. வேப்ப கொட்டையெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்கு. அதனால அவர் அதையே விலைக்கு வாங்கி தான் அரைச்சி பூச்சி மருந்துக்கு தெளிச்சுட்டு அடப்பாரு. ஓ, இதுக்கு தான் அவ்வளோ வேப்ப மரத்து வேப்ப முத்து பறைக்கு வித்துக்கிட்டு இருப்பாவளோ? எதுக்கு இந்த வேப்ப முத்துக்காரன் அவ்வளோத்தையும் வாங்கி என்ன பண்ணுவான்னு நினைச்சேன் நான் கூட. இப்படி எல்லாம் தெளிக்கிறதுக்கு தான் வாங்குவோம் போல என்ன? ஆமா ஆமா, அவரு அதை இதை பண்ணிட்டே கிடப்பாரு. ட்ரம்மில் பஞ்சகவியம்னு சாணி எல்லாம் போட்டு கரைச்சி எல்லாம் தெளிக்க அப்பப்போ எடுத்து வச்சிருப்பாரு. அங்க கிணத்து பக்கத்துல நீ பார்த்திருக்கியா, ஒரு ட்ரம் எப்பயும் முடியே இருக்கும் பாரு. அவர் இப்படி இந்த சாணங்குன்னு அது இதுன்னு போட்டு ஊற வச்சிருக்கிறது தான். ஏ அப்பா அது அதுதானோ, அதான் அந்த பக்கம் போகும்போது பொணவாடை அடிக்கும். எல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாதுல. இப்போ நீ இந்த கடலையை அது தெளிச்சப்புறம் தான் இது நல்லா பூச்சி கிச்சி பிடிக்காம நல்லா அதுக்கு உரமாகி நல்லா சத்தா வருது. அதுக்கு நீ என்ன கடலை திங்காமலா இருக்கா? அதெல்லாம் நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன அப்படியே சாணத்தையா திங்க போறா? சப்பா விவசாயம் செய்யறது ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்கப்பா. நான் கூட ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம்னு நினச்சிட்டேன்.
நினைப்ப நினைப்ப நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான்.